அவ்வளவுதான், அடிச்சாச்சு.
அண்ணன் சீட்டை வச்சுக்கா தப்பாட்ட ஆடுறான்.
ஏண்டா திருட்டாட்டம் ஆடுற?
இல்ல இல்ல.
கேக்கா, இந்த அநியாயத்தை கேட்டியாக்கா? ரேஷன் வாங்கிட்டு வாயா நம்சால வம்படியா சீட்டு விளையாட கூப்பிட்டது இல்லாம அம்புட்டு பணத்தையும் புடுங்கிட்டு இப்படி அடிச்சு அமிச்சிருக்காரு உன் தம்பி. இது நல்லா இருக்கா? இத கேட்க ஆளே இல்லையா?
என்னடி என்ன நடந்தது? நடந்தது சொல்ல
சொல்லி தொலையா. வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க?
அதான் நீ ஏன் சொல்றியடி?
நீயும் சொல்லேப்பா.
அது வந்து வந்து
காமாட்சி கொஞ்சம் தண்ணி குடு.
ஏன் திரு திருன்னு முழிக்கிற? சொல்லி தொலைய.
வந்து ஒண்ணும் இல்ல மதனே, அண்ணன் நானும் சும்மா விளையாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தோமா, அண்ணனுக்கு கோபம் வந்துச்சுதா, லேசா ஒரு தட்டு தட்டுச்சுதா, வலிக்கல. அத பலமா அடிச்சதா நினைச்சுக்கிட்டு இவ வேற அடிக்கிறான் மதனி.
அட பாவி, நீ அடி வாங்கினா என்ன, உத வாங்கினா என்ன? நான் ரேஷனுக்கு கொடுத்த காசை முதல்ல இங்க வச்சுப்புட்டு ஊர்ல இன்னும் ரெண்டு பையன் கிட்ட போய் மூட்டு வாங்கிட்டு வா.
சரி விடுடி, உனக்கு எவ்வளவு தரணும்னு சொல்லு, நான் தரேன். கூட பிறந்த கடனுக்கு இதையும் கட்டி எழுதுறேன்.
வணக்கம் ஐயா, உங்களை பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
போயிட்டு வரியா?
இல்லைங்க, நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
என்ன சொல்றது?
காது கேட்க சத்தமா சத்தமா சத்தமா.
நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
ஐயோ சொல்றேன் சொல்றேன் சொல்றேன், காது கேட்க சத்தமா சத்தமா சத்தமா.
நான் இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போஸ்ட்மேன்.
டேய் நம்ம ஊருக்கு யாரோ புதுசா போஸ்ட்மேன் வந்திருக்காங்கடா.
ஏய், நம்ம ஊருக்கு புதுசா ஒரு போஸ்ட்மேன் வந்திருக்காராண்டி.
அதுக்கு ஏன்பா இப்படி கத்துற? எனக்கு என்ன காது கேட்காதுன்னு நினைச்சியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
சரி மகராசனா இரு.
என்ன சொன்னீங்க?
சரியா போச்சு, உனக்கு காது கேட்காதா? மகராசனா இரு.
அப்பா நான் போயிட்டு வர்றேங்க.
மூணு டீ, ஒன்னு டபுள் ஸ்ட்ராங், ஒன்னு டபுள் சக்கரை, அது எனக்கு.
என்னடா இது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் சீட்டாட்டத்துல ஜெயிச்சும் கையில செல்லாத நோட்டு. இத வச்சுக்கிட்டு என்ன செய்ய போறனோ?
அமுக்கலாயிரு, இந்த டீ கடைக்காரன் இழிச்சவாயன் அவங்கிட்டே தள்ளி விட்டுடுவோம்.
டீ
டபுள் ஸ்ட்ராங் அண்ணனை கொடு, ரெண்டு வடை வாங்கிக்கிறேன்டா. டேய்
உனக்கு டீ வாங்கி கொடுக்கறதே தண்டம், இதுல வடை வேறயா? டீய குடுறா.
டக்குனு கொடுத்துறா.
இருடா, இந்தாப்பா மூணு டீ போக மீதிய குடு. மண்ணாங்கட்டி செல்ல வேற குடு. செல்லாதா? என்னடா இது, இழிச்ச என்ன முழிச்சுக்கிட்டான். எவையா சொன்னா செல்லாதுன்னு? நல்ல நோட்டு தாயா
இது. வேணாம் ஐயா, வேற நோட்டு கொடு.
என்னடா இது, பிடிவாதம் பிடிக்கிறான், மூணு டீய வேற குடிச்சாச்சு, இப்ப என்னடா பண்றது?
இந்த அம்மா கிங் கிங்.
என்னையா?
வழக்கமா வியாபாரத்துக்கு ஒரு கிழவி தானே வருவா, நீ வந்திருக்கிறிய புதுசா?
அதே கேள்விதான் ஐயா. காயக்கல்பம் சாப்பிட்டு இப்ப குமரி ஆயிட்ட.
மிச்ச மீதி இருந்தா எனக்கும் கூட.
யோ, எதுக்கியா கூப்பிட்ட?
இந்த வீணை என்ன வேலை?
வீணையா?
சும்மா கிடடா, எனக்கு மடக்கா பேசிட்டு இருக்காத. அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. இந்த கிங் கிங் துந்தனா என்ன விலை?
அவருக்கு நீ ஒரு படி மேல. என்ன வாங்க போறியா?
என்ன பார்த்தா வாங்குறவ மாதிரி தெரியலையா?
தெரியலையே.
ஆமா, இந்த சினிமா பாட்டெல்லாம் வாசி வாசிக்குமா?
ஓ, வாசிக்குமே.
மன்மத லீலையை வென்றார் உண்டோ பாடுமா?
சும்மா இருடா. பாகவதர் காலத்துல இருந்து நகர மாட்டிய. அடி வாடி ஏன் கப்ப கிழங்க,
யோ, யார பார்த்து பாடுற?
அந்த பாட்டை வாசின்னு.
அப்ப சரி. ஏய் தென்னமரம், இத கொஞ்சம் இறக்கு. இத கேளு.
பிரமாதம் பிரமாதம். எனக்கு ஒண்ணு கூட.
ம், இந்தா.
தடியா கேளு. என்னடா வாசிக்க மாட்டேங்குது?
இது வாசிக்காதடா, அந்த பொண்ணுகிட்ட இருக்குத, அதுக்குள்ளாரதான் அந்த பாட்டு இருக்குது. ஏமாந்துராதரா.
ஆமா, அத குடு.
ஏய், எல்லாம் ஒண்ணுதான். இந்தா.
ஐயா அறந்து போச்சு.
அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற?
வேற கொடு.
வேறயா? நான் கொடுக்கும்போது நல்லா தானே இருந்துச்சு. அடுத்தது ஓன் தப்பு, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
அப்போ வேற கொடுக்க மாட்டேன்.
ம்.
சரி சரி, உங்ககிட்ட எதுக்கு வம்பு? இந்தா மீதிய கொடு.
யோ, இந்த நோட்டு செல்லாது, வேற நோட்டு கொடு.
செல்லாதா? எவன் சொன்னது? நல்ல நோட்டு தானே.
அப்ப நீயே வச்சுக்க, எனக்கு வேற நோட்டு கொடு.
வேற இல்லையே.
என்ன பண்ண சொல்ற?
என்ன பண்றது வேற? இது நாளைக்கு வரையா? வேற எங்கேயாவது மாத்தி கொடுக்கறேன்.
நாளைக்கா? உன்ன நம்பியா? உன் திருட்டு மொழிய பார்த்தா நம்புற மாதிரியா இருக்கு?
என்ன நீ ரொம்ப பேசுற, அப்புறம் எனக்கு பொல்லாத கோபம் வரும்.
உன் கோபம் என்னென்ன பண்ணும்? மரியாதையா காசை கீழ வை, இல்லன்னா நடக்கிறதே வேற. ஜாக்கிரதை.
டேய் மண்ணாகட்டி, என்னடா விஷயம்?
ஒண்ணும் இல்லைன்னு, இந்த நோட்டு செல்லாதான்.
வேற கொடுக்கறது
இருந்தா இப்படி எல்லாம் கேவலப்படுவனா?
எங்க இந்த நோட்டு கொடு.
எங்கடா அந்த நோட்டை வாங்கின?
அது வந்தண்ண வந்து நீங்க தான் சீட்டு இடத்துல கொடுத்தீங்க.
சொல்ல உடைச்சிடுவேன். இந்தாம்மா வாங்கிக்க, செல்லலன்னா நாளைக்கு வா குடுக்கறேன்.
வாயா பிரபு, தர்ம பிரபு, நாளைக்கு வந்து வாங்கிக்கணுமா? என் காசு இப்ப வேணும், அவ்வளவுதான்.
பிடிவாதம் பிடிச்சா எப்படி? நாங்க என்ன ஓடியா போயிட போறோம்?
இதோ பாரு, உனக்கு எனக்கு பேச்சு இல்ல. குறுக்கால பேச நீ யாரு? இந்த ஆளு வாங்குச்சு, இந்த ஆளுக்கு எனக்கு தான் பேச்சு. நீ என்ன பேசுற?
என் பொண்ணு ஜாகிரதையா பேசு. எங்க அண்ணன் யாருன்னு நினைச்ச?
யாரா இருந்தா எனக்கு என்ன? காசு கொடுக்க வக்கில்ல, அப்புறம் என்னையா பேச்சு? நான் என்ன பிச்சையா கேக்குறேன்?
ஏய் ஏய், நீ ரொம்ப பேசுற, பொம்பளை ஆச்சான்னு பாக்குற.
நானும் உன்னை பொம்பளை ஆச்சேன்னு தான் பாக்குறேன்.
ஆல்ரெடி பொம்பளை.
அண்ணா விட்டுருண்ணா, வேணாம் அண்ணா.
டேய், ஒரு ரூபா குடுறா, நாளைக்கு குடுக்கறேன்.
என்ன அண்ணா?
குடுறா அவ கையில.
இந்தாம்மா.
ம், அட குடியா.
எந்தாம்மா?
இஸ்கு மீசா ஒரு கேடு.
போடி, எல்லாம் உன்னால மானத்தை வாங்குறிய.
என்னப்பா அப்ப இருந்து ஒரு சீட்டுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன், போட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறிய. என்னப்பா யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிற? நீ கல்ல போடு, மண்ணை போடு, அடிக்கிறேன், போடுப்பா.
இது கடி பாப்போம்.
எதுக்கு? இதுக்கா? இந்த மரியாதையா எல்லாம் காசை போடு.
என்னப்பா அதுக்குள்ள
பேசாத, காசை போடு. எங்க?
தெரிக்கழுதைங்களா?
ஐயோ, போலீஸ் Police police!
போலீஸா? டேய் எந்திரடா.
சார் என்ன மன்னிச்சிருங்க சார், நான் பொண்டாட்டி பிள்ளை குட்டிக்காரன் சார். இனி சீட்டே விளையாட மாட்டேன் சார்.
என்னடா டேய் டேய், நான் வேலுச்சாமிடா. வாரானா? என்னடா
அண்ணே, வேலுச்சாமி அண்ணே, நீங்களா? அண்ணே அண்ணே,
என்னடா எப்படி இருக்கீங்க?
ஏதோ இருக்கும். நீங்க இல்லாம எங்களுக்கு ஒரு கை குறைஞ்ச மாதிரியே இருக்கு.
என்னடா இது?
அண்ணே, உங்க ட்ரெஸ்ஸ பார்த்துட்டு நாங்க போலீஸ் வருதுன்னு பயந்து போயிட்டோம்னே.
செய்யறது தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே போலீஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு ஓடுனீங்க. இன்னுமா வேலை வெட்டி இல்லாம சீட்டு விளையாட்டு? இனிமே சீட்டு கீட்டுன்னு விளாண்டீங்க சால மாறுங்க, தொலைச்சிருவேன் தொலைச்சு.
அண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் சீட்டை கையால தொடுவோமா?
அட என்னடா அண்ணன் உள்ள ஊருக்கு திரும்பி வராரு, வீட்டுக்கு போக வேண்டாம், ஆளுக்கு சாமான் தூக்குங்கடா.
தூக்கண்டா.